இவங்க என்னவ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அவங்க கணவர் ஏன் கேயா மாறினார்?
பிஃபோர் மேரேஜே வந்துட்டு அவருக்கு கேம் வச்சிருந்தாங்க.
அப்போ எப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்க? ஏன் கல்யாணம் பண்ணிட்டாங்க?
அப்போ கேனா முன்னாடி தெரிஞ்சிருமா சார்?
தெரிஞ்சுட்டு தான் இருக்கணும், இல்லாமல் இருக்காதா?
தனுஷோட தான் சேர்த்து வச்சிருவோம், ஒரே அறையில இருப்பாங்க.
ஆமாம்மா, தனுஷை சொல்லணும், அமிதாப் பச்சன் சொல்லணும், எல்லாத்தையும் சொன்னால் தான் விளம்பரம் கிடைக்கும். அதான் சொன்னேன், காந்தராஜோட கேவாக இருந்தாருனாக்கா யார் கவலைப்படுவாங்க? இது பிஜேபியால் உருவாக்கப்பட்ட கதை தான் இந்த சுசித்ரா கதை எல்லாமே பிஜேபியால் உருவாக்கப்பட்ட.
ஸோ அப்போ இதுலயே ஒரு அரசியல் இருக்கு. ஓ, Dhanush is a better father அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு எப்படி தெரியும்?
Because அவங்களாம் ஒன்றா இருந்தாங்களாம், அவங்க ஒரு கேங் அப்பாக இருந்தாங்களாம்.
அப்போ என்ன பண்ணாங்க? இந்த பெட்டர் ஃபாதர்னு கண்டுபிடிச்சது எப்படி?
மேபி அவங்க எல்லா ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம்
எனக்கு செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் எனக்கு வேறு என்னென்னமோ தோணும். ஃபாதர் இன்னும் பிரமாதம், அப்பா ஆகிற த தகுதி அவருக்கு ரொம்ப இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க?
குரூப் ஆஃப் பார்ட்டிஸ்லாம் நடக்கும்போது ட்ரூத் அண்ட் டேர் கேமில் என்ன டேர் கொடுத்தாலும் த்ரிஷா சங்கீதாலாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பார்ட்டியில்?
அவங்க பார்ட்டியில் வந்து அவங்கள ஒதுக்கிடுவாங்களாம். Because அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்டார்டம் இல்லை.
இல்லை, அதே தகுதி இல்லை, அந்த கோபத்தில் சொல்கிறாங்க.
அவர் தான் வந்து இந்த ப்ளூ ஃபிலிம்ஸ் பான் வீடியோஸ்க்கெல்லாம் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுவார். ஆல்ரெடி அவர் வந்து அந்தரங்கத்தை பற்றி தான் பேசுவார். இந்த இப்படி சொல்றது வந்து அவருடைய கெரியரை பாதிக்கும்.
ஒருவேளை இது ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக மாதிரி ஒரு கரியர் பெருசாக போனால் கூட போதும்.
நைட் பார்ட்டிஸ்லலாம் விஷால் தான் வந்து கேர்ள்ஸை கூட்டிகிட்டு வருவார் அப்படின்னு சொல்லி, ஃபாரின் கேர்ள்ஸ் எல்லாம் சும்மா பார்ட்டிக்கு டான்ஸ் ஆட.
அப்போ அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க, வந்திருக்காங்க, இருக்கட்டுமே. விஷால் விஷாலுடைய ஆண்மைக்கு அது ஒரு அழகு. நம்ம ராமனோட கிருஷ்ணனுக்கு ஏமா பேர் ஜாஸ்தி? பிள்ளைய பெக்காதவன் அது வேற விஷயம். அறுபதாயிரம் கோபியரோட வாழ்ந்தாங்க, கடவுளாக கும்பிடுறீங்க. விஷால வந்து கோபி ஒரு கிருஷ்ணன்,
அப்போ சொல்லிடுவாங்க Kantharaj வந்துட்டு விஷாலை பற்றி இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அவன் இருக்கட்டுமே. விஷாலுக்கு ஒரு பெரிய கௌரவம், கிருஷ்ணனுடைய அவதாரமாக தான் விஷாலை கருதுவேன்.
சேர்த்து வச்சு பேசி. ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் dr kantharaj அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? ஆக்சுவலி இப்போ ஒரு வீடியோ வந்து யூடியூப்ல வைரலாக போயிட்டு இருக்கா, நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போது சுசித்ரா பேசுறது எல்லாமே ஒரு கண் துடைப்பு தான் சார். அவங்க முன்னாள் கணவர் கேன்றாங்க பேசுறது, ஏன்னா
தன்னுடைய விளம்பரத்துக்காக பண்ணுறாங்க, அவங்க யாரை வேணாலும் விடுவாங்க. இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அவங்க கணவர் ஏன் கேயா மாறினார்?
இல்லை அவர் முன்னாடிலேருந்தே அவர் கே தான். பிஃபோர் மேரேஜே வந்துட்டு அவருக்கு
அப்போ எப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்க? ஏன் கல்யாணம் பண்ணிட்டாங்க?
தெரியாமல் இருக்கலாம்ல சார், வாய்ப்பு இல்லைல்ல, அது தெரியாமல் இருக்கு.
அம்மா, ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு குடும்பத்தாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு பிராமண பெண், அவங்க படிக்காமல் இருந்திருப்பாங்களா?
ஓகே
ஏதோ காரணத்துக்கு அப்போ இப்போ கட்டிக்கிட்டு இல்லை.
கட்டி அப்போ கேனா முன்னாடி தெரிஞ்சிருமா சார்?
தெ தெரிஞ்சுட்டு தான் இருக்கணும், இல்லாமல் இருக்காதா?
ஓகே,
என்னமோ ஒன்றும் இப்போ அடையாளம் தெரியாத ஆள் இல்லையா?
பட் இப்போ அவர் செகண்ட் மேரேஜ் பண்ணி அவர் ஓகே தானே?
அது அவங்க அந்த பொண்ணு என்ன சொல்கிறதுன்னு கேட்கணும்.
ஓகே, அந்த மாதிரி.
இவங்க சொல்கிறது இவங்க
அண்ட் ரொம்ப வாலண்டியர், ரொம்ப சீப்பாக வந்துட்டு தனுஷோட தான் சேர்த்து வச்சிருவோம், ஒரே அறையில இருப்பாங்க.
ஆமாம்மா, தனுஷை சொல்லணும், அமிதாப் பச்சன் சொல்லணும், நான் தான் சொல்லணும், ரஜினிகாந்தை சொல்லணும், எல்லாத்தையும் சொன்னால் தான் விளம்பரம் கிடைக்கும். அதான் சொன்னேன், காந்தராஜோட நான் கேவாக இருந்தாருனாக்கா யார் கவலைப்படுவா? தனுஷை சொல்லணும், இன்றைக்கி பெரிய ஸ்டாரு அவர் தான் சொல்லணும்.
ஏன் சார்?
விஜயை பற்றி சொல்லலாம், அவர் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு சொல்லலாம்.
ஓ, விஜய் பத்தி சொல்லியிருக்காங்களா? அவங்க வீட்டில் பார்ட்டி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, அப்புறம் அதான் அதான் அது அதெல்லாம் அப்புறம் அவ்வளோதான்.
எல்லா விஜய் வீட்லயுமே எல்லா விதமான ட்ரக்ஸும் கிடைக்கும்.
ஸ்டாலினை பற்றி சொல்லலாம்,
விஷால் பத்தி சொல்லியிருக்காங்க.
மோடியை பற்றி தவிர மிச்சம் எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
எல்லாமே சொல்லுவாங்க. ஓகே,
மோடியை தவிர மிச்சம் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கிளப்பி விட்றது அந்த கதையெல்லாம்.
மோடியே காரணம்.
அந்த குரூப்பு தான், அந்த குரூப் தானே க கிளப்பி விட்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே எதிர்கட்சிக்காரர்கள் இந்த மாதிரி இவங்க. இது பிஜேபியால் உருவாக்கப்பட்ட கதை தான் இந்த சுசித்ரா கதை எல்லாமே பிஜேபியால் உருவாக்கப்பட்ட கதை.
ஸோ அப்போ இதுலயும் ஒரு அரசியல் இருக்கு. ஓ, இப்ப சுசித்ரா தொடர்ந்து ஒரு ஒருத்தரா வந்து எனக்கு இப்படி நடந்தது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது, ஒருத்தர் ஆரம்பிக்கணும்னு வெயிட் பண்றாங்க.
அதை வழக்கமாக சொல்கிறது தான், வழக்கமாக சொல்கிறது. ஒருத்தர் எவனா ஒருத்தர் ஆரம்பிச்சு வச்சா என் கதையிலையும் தான் இருக்குது, அதே கதையை சொல்லுவோம்.
ஆ, அதே சொல்லிடுறாங்க. அண்ட் அதே மாதிரி சார், அவங்க சொன்ன அந்த ஆர்டிஸ்ட்டை பற்றிலாம் நான் உங்ககிட்ட கேட்குறேன், அது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பேசினது அவங்களுடைய முன்னாள் கணவரை பற்றி தான் சுசித்ரா பேசியிருக்காங்க. அண்ட் அவங்க தனுஷோட தொடர்பு வச்சு பேசினாங்க. அண்ட் இன்னொன்று வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவரை பற்றி. ஐஸ்வர்யா வந்து ஒரு குட் ஒரு bad mother, Dhanush is a better father அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு எப்படி தெரியாது?
Because அவங்களாம் ஒன்றா இருந்தாங்களாம், அவங்க ஒரு கேங் அப்பாக இருந்தாங்களாம்.
அப்போ என்ன பண்ணாங்க இந்த அம்மா? பெட்டர் ஃபாதர்னு கண்டுபிடிச்சது எப்படி கண்டுபிடிச்சி?
கேவுன்னு சொல்கிறாங்க, பெட்டர் ஃபாதர்னு சொல்
எந்த எந்த அடிப்படையில் இது பெட்டர் ஃபாதர்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க?
மேபி அவங்க எல்லா ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம்
எனக்கு செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் எனக்கு வேறு என்னென்னமோ தோணுது.
தோல் ஆ
ஒரு நல்ல ஆண்மகன்கிறது இந்த பொண்ணுக்கு எப்படி தெரிஞ்சுது?
சுசித்ராக்கு
ஆண்மகன் பார்த்தா தெரியும் ஒரு இது, நல்ல ஆண்மகன்கிறது சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு இந்த மகளுக்கு எப்படி தெரிஞ்சுது?
தெரிஞ்சு. ஓகே,
அவ்வளோதான் கேள்வி.
இல்லை பெட்டர் மென்னு சொல்லியே பெட்டர் ஃபாதர்னு தானே சொல்கிறாங்க.
பெட்டர் ஃபாதர் இன்னும் பிரமாதம். அப்பா ஆகிற த தகுதி அவருக்கு ரொம்ப இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? நல்ல ஆண்மகன் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நல்ல அப்பன் அப்படின்னும் போது என்ன அர்த்தம்?
ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம்ல சார்?
எப்படி வேணாலும் எடுக்கலாமே. அப்பா ஆகிறதுக்கு சாமர்த்தியம் அவருக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த த கிடைச்சா அப்பா ஆகிறதுக்கு யாரை வேணாலும் அம்மா ஆக்கிடுவார் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு.
இருக்கு.
அப்போ இந்த மாளுக்கு எப்படி தெரிஞ்சுது?
ஓகே, தனுஷ் பத்தி. அண்ட் இன்னொன்று வந்துட்டு குரூப் ஆஃப் பார்ட்டிஸ்லாம் நடக்கும்போது டேர் ட்ரூத் அண்ட் டேர் கேமில் என்ன டேர் கொடுத்தாலும் த்ரிஷா சங்கீதாலாம் செய்வாங்க, என்ன சொன்னாலும் செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
அப்போ இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பார்ட்டியில்?
சார் அவங்க பார்ட்டியில் வந்து அவங்கள ஒதுக்கிடுவாங்களாம், because அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்டார்டம் இல்லை,
இல்லை, அதே தகுதி இல்லை அந்த கோபத்தில் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு தான் போனேன், தகுதி இல்லைன்ட்டாங்க, தோர்த்தி விட்டாங்கங்கிறாங்க.
தகுதி இல்லைன்னு விட்டுட்டாங்க. அண்ட் இன்னொன்று வந்து
அது கூட லாயக்கு இல்லைன்னு தெரியுது இந்த அம்மா, அவ்வளோதான் அர்த்தம்.
அண்ட் இன்னொன்று வந்து பைல்வானை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் அவங்களோடது இப்போ வந்து ரீசெண்டாக அது வந்து ஆக்சுவலி சொல்லலாமா இல்லையா கேட்கலாமா தெரியல, but to to be frank உங்ககிட்ட கேட்குறோம். அவர் தான் வந்து இந்த ப்ளூ ஃபிலிம்ஸ் பான் வீடியோஸ்க்கெல்லாம் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுவார், ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாமே இந்த டெக்னீஷியன்ஸ் அந்த க்ரூவை வந்து ஆர்கனைஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஓப்பன் அப் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அவர் வந்து அந்தரங்கத்தை பற்றி தான் பேசுவார். இந்த இப்படி சொல்றது வந்து அவருடைய கெரியரை பாதிக்கும்.
அவர் கரியரை பற்றி கேட்டுக்கொண்டு இல்லை. ஒருவேளை இது ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக மாதிரி ஒரு கரியர் பெருசாக போனால் கூட போகும். டர்ட்டி பிக்சர்னு ஒரு படம் வந்ததுமா, சில்க் ஸ்மிதாவை பேஸ் பண்ணி, அது வித்யாபாலன்.
ஆமாம், வித்யா பாலன்
அந்த படத்தில் என்ன காட்டுறாங்க? கடைசியில் சில்க் ஸ்மிதா வந்து ப்ளூ ஃபில்ம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க.
இறந்து போயிடுவாங்க. கட்டு.
அதில் தான் அந்த பொண்ணு செத்து போகிற மாதிரி காட்டுறாங்க.
அது உண்மையா? ப்ளூ ஃபிலிம் எடுக்க ட்ரை பண்ணாங்களா?
யாருக்கு தெரியும்? அன்றைக்கி அந்த படத்தில் அப்படி காட்டினாங்க. அது சில்க் ஸ்மிதாங்கிற பேரில் காட்டினதுனால அதுக்கு அந்த படத்துக்கு இதாச்சு. ஒரு நடிகருடைய வாழ்க்கைன்னு சொல்லியிருந்தாக்கா அது எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு தெரியாது.
ஓகே. எனக்கு போயிருக்கும்.
இதெல்லாம் வந்து பப்ளிசிட்டிக்காக ஓடுறதுக்காக கதைகளை சொல்கிறது அவ்வளோ.
அண்ட் இன்னொன்று வந்து நைட் பார்ட்டிஸ்லலாம் விஷால் தான் வந்து கேர்ள்ஸை கூட்டிகிட்டு வருவார் அப்படின்னு,
அப்போ அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க, வந்திருக்காங்க, வந்துருவார், இருக்கட்டுமே.
இல்லை ஃபாரின் கேர்ள்ஸ் எல்லாம் சும்மா பார்ட்டிக்கு டான்ஸ் ஆட
விஷால் விஷாலுடைய ஆண்மைக்கு அது ஒரு அழகு. விஷாலை ரசித்த பெண்கள் அவ்வளோ பேர் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
இருந்திருக்காங்க.
It's a credit for it. ஏம்மா இப்போ நல்லா இருக்கிறேன், ஒரு பொண்ணு கூட என்னை லவ் பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? பொண்ணுத்துக்கு லாயக்கு இல்லைன்னு அர்த்தம்.
சார் நீங்க எங்க இருக்கும் போது உங்களை லவ்
அழகாவது இருந்திருக்கணும், அழகாவது இருந்திருக்கணும், ஆண்மையாவது இருந்திருக்கணும், ரெண்டு இல்லைன்னு தானே அர்த்தம். என் பின்னாடி பத்து பொண்ணுங்க சுற்றுதுன்னா என்ன அர்த்தம்? கொடுத்து வச்ச ராஜா. ஏம்மா ராமனோட கிருஷ்ணனுக்கு ஏம்மா பேர் ஜாஸ்தி? பிள்ளைய பெக்காதவன் அது வேற விஷயம். அறுபதாயிரம் கோபியரோட வாழ்ந்தாங்க, கடவுளாக கும்பிடுறீங்க இல்லை. விஷால வந்து கோபி ஒரு கிருஷ்ணன்,
விஷால் ஒரு கிருஷ்ணரா?
கிருஷ்ணன் அவ்வளோதான். பாமா ருக்மணி போக ராதானு மீகாமன்றவனுடைய மனைவியான ராதாவையும் சேர்த்து வச்சுக்கிட்டது போக அறுபதாயிரம் க கோபியரோட வாழ்ந்தவன் அப்படின்னும் போது விஷால் அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதானே. இன்றைக்கி சனாதன தர்மத்தை பிரகாரம் வந்து அவருக்கு விஷாலுக்கு கோயில் கட்டணும்.
இப்ப ராமர் கோவில கட்டி இல்ல சார், ராமர் கோவில வந்து
மோடிக்கிட்ட சொன்னால் மோடிக்கிட்ட சொன்னாக்கா அவர் கட்டி கொடுத்துருவாரு அது. ஆனால் அதை வந்து ஒரு முஸ்லீம் மசூதி இருக்கிற இடத்துல சொன்னால் அங்கே கட்டி கொடுப்பாரு.
கட் இடி ஒரு மசூதி இந்த இடத்த இடிச்சிட்டு கிருஷ் விஷாலுக்கு ஒரு கிருஷ்ணர் கோயில் கட்டிடலான்றீங்க.
அந்த இடத்துல கிருஷ்ணன் பாலகிருஷ்ணனாக போட்டாலும் போடுவார், சொல்ல முடியாது. இல்லாட்டி கோபி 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 கிருஷ்ணாவாக போட்டாலும் போடுவார்.
அதுல கொஞ்சம் விஷாலோட முகம், அதுல கொஞ்சம் விஷாலோட முக சாயல் வந்துட்டு இருக்கும் சார்.
கிருஷ்ண மாதிரி தான் இருக்குது.
அவரும் வந்து கொஞ்சம் கருப்பா கலையா அழகா தான் இருப்பாரு.
ஆமாம், கிருஷ்ணனும் கருப்பு தானே.
ஸோ அது மேட்ச் ஆ அதுவும் சொல்ல மேட்ச் ஆயிடும் அப்படி சொல்ல வரேன் சார்.
நீலவண்ண சொர்ணமேக சியாமலன்னு பேர். சொர்ணமேக சியாமலன்னா கருப்பேன்னு அர்த்தம்.
சார் ஆக்சுவலி இந்த மாதிரி நம்ம பேசுறோம், நம்ம பேர்ல கேஸ் போட்டு போறாங்க சார்.
எப்படி நான் உள்ளது தானே சொல்கிறேன். கிருஷ்ணன் கோபியரோட இருக்கு இல்லையா? அப்புறம் அறுபதாயிரம் கோபியரோட ஓ போகமதே எழிலாம் கண்ணன் போகமதே எழிலாம் அப்படின்றானே,
இருந்தாரு விஷாலோட சேர்த்து வச்சு சொல்றீங்களே, அப்போ சொல்லிடுவாங்க Kantharaj வந்துட்டு விஷாலை பத்தி இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அவன் இருக்கட்டுமே. விஷாலுக்கு ஒரு பெரிய கௌரவம். கிருஷ்ணனுடைய க அவதாரமாக தான் க விஷாலை கருதுகிறேன்.
சேர்த்து வச்சு பேச
அத்தனை பெண்கள் அவர் மேலே உழுகுறாங்கன்னா அவ்வளோ பெரிய ஆண் அழகன். கோபிய கிருஷ்ணனுக்கு கோபியரை கொஞ்சம் ரமணனுக்கு அடுத்தாப்போல் விஷால் இருக்கிறார்.
விஷால் தான்.
ஆக மோடி வந்து அவருக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்கிறார்.
சரி, இப்போ இந்த மாதிரி யூடியூப்ல வன்முறைகள்லாம் பரவுது இல்லையா? ஸோ இதெல்லாம் நீங்க எப்படி ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக் குமாரும் வந்து ஒரு கேஸ்ட்டை பத்தி பேசிதான் இப்போ ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்காரு. அதாவது Suchitraக்கு வந்து பதில் சொல்ல போய் அவர் அந்த கேஸ்டெல்லாம் இழுத்து வச்சு பேசினதுனால இப்போ அது ஒரு கேஸா வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. நான் அவர் வந்து அது நான் இல்லை, அந்த ஆடியோல பேசினேன், ஆப்வியஸ்லி எல்லாம் சொல்ற மாதிரி அந்த ஆடியோல பேசின நான் இல்லை அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. ஸோ இதுல வந்து கேஸ்ட் எங்கேருந்து வந்தது?
அதை கொண்டு வந்தால் தான் வாயை அடைக்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி. சில பிரபலங்கள்லாம் தன்னுடைய ஜாதியை காட்டி தானே தப்பிச்சுட்டு போயிடுறாங்க. ஏதாவது பதில் சொல்ல முடியலன்னா என் ஜாதியை கேவலப்படுத்தி விட்டான்னு. அது ஒன்றும் அந்த ஜாதியோட இவங்க ஐடென்டிஃபை கூட பண்ணலை.
பண்ணல. ஓகே
அந்த ஜாதியை சேர்ந்தவன் கூட யாருக்கு தெரியாமல் சாமியார் வேஷம் போட்டு விட்டு சுற்றுறானுங்க. ஆனால் தனக்கு பேர் கெட்டு போதுன்னு நான் அந்த ஜாதியை சேர்ந்தவன்றாங்க.
சரி, ஓகே. பிராமண பொண்ணா இருந்து இந்த மாதிரி அதாவது ஒரு கேஸ்ட் சொல்லி இந்த மாதிரி பேசுறியே, படி படிச்சிருக்கியா அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அப்ப அந்த கேஸ்ட்ல இருக்கவங்க படிக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு அறிவு இருக்காதான்ற கேள்வி வரும்ல.
எந்த காஸ்டில் இருக்கிறவங்களை பற்றி சொல்கிறேன்?
பரஜாதியை சேர்ந்தவங்க மாதிரி பேசுறியே அப்படின்னு மென்ஷன் பண்ணி.
அதான் அதை அவர் பேசியிருக்க மாட்டார்.
ஓப்பனாக வந்தாலாம் பேசியிருக்க மாட்டான்.
எப்படி சார் சொல்கிறீங்க பேசியிருக்க மாட்டேன்?
நிச்சயமாக சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி க வார்த்தைகள்லாம் பேசினாக்கா கைது பண்ணுவாங்கன்னு தெரியும்.
ஆடியோவில் இருக்கு, அந்த வேர்டு அவர் சொன்னது இருக்கு.
அது ஆடியோவில் இப்போ இப்போ நான் இப்போ நான் பேசுனது என்னுடைய லிப் மூமெண்ட்டை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் சிங்க்ரனைஸ் பண்ணி டப்பிங் கொடுக்கலாம். அது அவர் தான் பேசுனதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
ஓகே.
அவரை மாட்டி விட்றதுக்கு அந்த பொண்ணு இது மாதிரி பண்ணி விட்ருக்கும்.
ம்
ஏற்கனவே தான் புருஷன் கேன்னு சொல்லி குற்றச்சாட்டுற பொண்ணுக்கு இது ஒரு பெரிய விஷயமா?
ம்
அதோட விட்டுச்சே, கொலகாரன்னு சொல்லாமல் விட்டுச்சே. எனக்கு அது பெரிய ஆச்சரியம். ஏன்னா she has she has bent for anything for publicity, she will do anything.
Anything.
அதுதான் அந்த அந்த அம்மாவுடைய பேட்டிகளை பார்க்கும்போது ஒரு பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கிற ஒரு பெண்ணுங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது.
ம் சரி,
ஒரு செக்ஸாலஜிஸ்ட் முறையில் நான் சொல்கிறேன்.
ஓகே. அது ஆக்சுவலி ஒரு டாக்டரா நீங்க சொல்றீங்க.
She is prepared for anything, she is prepared for anything, அவ்வளோதான்.
okay. அப்போ அவங்க என்னன்னாலும் அவங்க ஃபேஸ் பண்ணிப்பாங்க.
ஆமாம், அதை பற்றி அதை ஒன்றும் கவலைப்படாது.
ஓகே. அண்ட் இந்த மாதிரி யூடியூப்ல வன்மம் பரவறதுக்கு அதை எப்படி சார் நம்ம ஸ்டாப் பண்றது? வன்மம், வன்முறை.
யூடியூப் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளார ஒரு வரம்பை வரம்பை வச்சுக்கணும், ஒரு கட்டுப்பாட்டை வச்சுக்கணும்.
ஓகே.
இல்லாட்டி போனால் நாளைக்கு முன்னே இப்போ யூடியூப்பில் வரவெல்லாம் மஞ்சள் பத்திரிக்கைக்காரன் ஆகிடுவோம். எல்லோரும் ஒரே மாதிரி கே கேட்க மாறிடுவோம். இதை இன்றைக்கெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் கௌரவமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்குது. என்றைக்கு இந்த சினிமா பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா அன்றைக்கே சொல்லிவிட்டாங்க, இவன் டாக்டர் தொழிலாக பார்க்குறான், மாமா வேலை பார்க்குறான், அது இதுன்னு எல்லாம் வருது.
கீழே கமெண்ட்ஸை பத்தி சொல்றீங்களா சார்?
ஆமாம், அதெல்லாம் வருது. அது என்ன அர்த்தம்?
ம்.
என் தொழிலுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் நான் மா மாமாக்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணுவேன். அவங்க சொல்கிறதுல தப்பு இல்லை, என் ப்ரொஃபஷன் அது.
ஆஸ் அ டாக்டரா நீங்க உங்க ப்ரொஃபஷனை பண்ணுவீங்க சார். அதான் சார், இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள், இப்போ இந்த வன்முறையா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஓப்பன் அப் ஸ்டேட்மெண்ட், நான் கொலை பண்ணிடுவேன், பைல்வானை பார்த்தா நான் குத்தி கொலை பண்ணிடுவேன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனால் ஒரு பக்கம் ஷகிலா மேம் ஒரு பக்கம் அவரை பத்தி, அவர் பொண்ணை பத்தி பேசினாங்க. ஸோ அது ஒரு தனிப்பட்ட அவரோட பர்சனல் லைஃப் தான். பட் அது அவரோட வேலையை அவர் செய்யும் போது இவங்க வேலையை இவங்க செய்யறாங்க.
இதெல்லாம் வந்து சட்டை பண்ணாமல் விட்டுறணும். புத்தர் வந்துக்கிட்டு இருக்கார், கௌதம புத்தர்.
ஓகே,
இந்து மதத்துக்கு எதிர்ப்பாக அவர் பயங்கரமாக போயிட்டுருக்குது. புத்த மதம் வளர்ந்துக்கிட்டு போகுது.
வளர்ந்துட்டு போகுது. ஓகே.
அப்போது ஒரு ஒருத்தன் வர்றான். அவரை பார்த்தோன்னே அவனுக்கு ப பற்றிக்கிட்டு வருது.
ம். புத்தரை பார்த்தோன்னே.
புத்தரை பார்த்தோன்னே கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறான், இஷ்டத்துக்கு திட்டுறான்.
ஓகே. திட்டுறாங்க.
அவர் அவர் அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கார்.
புத்தருக்கே இந்த நிலைமை இருந்திருக்கு.
கேட்டுக்கிட்டு இருந்துட்டு தான் கையில் ஒரு காசு வச்சுருந்தார்.
ஓகே சார்.
அந்த காசை எடுத்து இப்படி கொடுத்தாரு. இதை வச்சுக்கோன்னார்.
ஆ,
அவன் இப்படி வாங்கி பார்த்துட்டு எனக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டான்.
தூக்கி போட்டார். ஓகே,
இந்த காசு உனக்கு வேணாமா அப்படின்னாரு. உன் காசு நீயே வச்சுக்கோன்னாரு அப்படின்னா அவன். அதே மாதிரி நீ திட்டினல்ல நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு போயிட்டார்.
நீயே வச்சுக்க. ஓ சூப்பர், நல்ல பதில்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதே மாதிரி எல்லாரும் ஃபாலோ பண்ணா.
என்னவோ இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் நீயே வச்சுக்கோ, ஓ நீ பேசுன நீயே வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஸோ அப்போ இதெல்லாம் வந்து மக்களாக நினச்சாதான் ஸ்டாப் பண்ண முடியும். நம்மளா பார்க்கறது பேசுறது.
இதெல்லாம் சட்டை பண்ணாமல் தூக்கிற இன்னும் இந்த காலத்தில் அது எடுபடாதுமா. இந்த காலத்தில் வந்து sex has become ordinary thing, every day to day அஃபேராக வந்துருச்சு.
ம்
அனிமல் போடுற படங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை.
ம் கிடையாது.
அதில் காட்டாத விஷயமே இல்லை.
ஆமாம் சார்.
அது அப்படியே டிவிலே வந்தது. அந்த அளவுக்கு இன்றைக்கி ப செக்ஸ் வந்து ஓப்பனாக போயிடுச்சு.
சென்சார் போர்டு என்ன பண்றாங்கன்னு
சென்சார் போர்டே இல்லையே. சென்சார் போர்டு இருந்தாங்க கஜுராகோ சிலையெல்லாம் ஏமா இருக்குது?
ஓகே.
அஜந்தா எல்லாரோட இல்லாத விஷயமா?
கரெக்ட்.
என்னத்தை காட்டல? கோயில்கள் இல்லாத சிற்பங்களா? அப்படின்னா அந்த இந்து மதம் பூராமே தானா? ஐயப்பன் வந்து ஹோமோசெக்ஷுவலுக்கு பிறந்தது தானே? இப்போ கோடிக்கணக்கில் போகிறீங்களா, எப்படி போகிறீங்க? தமிழ் வருஷ பிறப்புகள்லாம் அந்த ஹோமோசெக்ஷுவலாக இருந்த நாரதருக்கும் விஷ்ணுவுக்கு பிறந்த பசங்க தான் அந்த தமிழ் வருஷ பிறப்பு பேரெல்லாம் வச்சுருக்கீங்க.
புரியுது
ஹோமோசெக்ஷுவல் வருஷம்னு பேர் வைக்க வேண்டியது தானே தமிழ் வருஷ பிறப்புக்கு. அதெல்லாம் இன்றைக்கி எல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு போடாது. அந்த பொண்ணுக்கு சொல்லுங்கள், இது அவுடேட்டடு, வேறு தொழில் பாரு அப்படி.
சார். இப்போ இந்த டைவர்ஸ் கேசஸ்ன்றது அதிகமாகிடுச்சு சினி ஃபீல்டு. தனுஷோட கூட, அதாவது தனுஷோட ஐஸ்வர்யா தனுஷ் டைவர்ஸுக்கு அப்புறமா வர டைவர்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று தனுஷோட கூட நடிச்சவங்களா இருக்காங்க, இல்லை தனுஷ் படத்தை இயக்குனர், இல்லை தனுஷ் படத்தில் அந்த பாடல்கள் பாடினவங்கன்னு சொல்லிட்டு லைக் ச சைந்தவி ஜிவி. ஸோ இது மாதிரி தனுஷை சுற்றி இந்த சர்ச்சைகள் இருந்தாலும் டைவர்ஸ் கேசஸ் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன சார்?
அதுக்கு இதுக்கு ஒன்றும் தொடர்பு கிடையாது. அதனால தான் சொல்கிறேனே, பெண் சுதந்திரம், பெண் விடுதலை, பொருளாதார சுதந்திரம் எல்லாம் ஆணுக்கு பெண்ணுக்கு சமம்னு வந்துருச்சு.
ம் ம்
அதனால் ஒரு கா எங்கள் காலம் மாதிரி புருஷன் தள்ளி வச்சுட்டான்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேங்கிற ஒரு கவலையெல்லாம் இருந்தது.
இல்லை
அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாப்பா என் கடமை முடிஞ்சுது, இனிமே பசங்க தான் அதை பற்றி பார்த்துக்கலாம்.
புரிஞ்சு
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற பண்ணி ஒரு புருஷன் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாக்கா வா, அதுக்கப்புறம் நம்ம பொறுப்பு கழிஞ்சதுங்கிற மாதிரி தான் அந்த காலத்தில் இருந்து.
கடமை முடிஞ்சது
இன்றைக்கி அப்படி இல்லை. கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி இப்போ இப்போ ஆணும் பெண்ணும் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு இன்ஃபார்ம் தான் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சு.
போயிடுச்சு.
காதல் கல்யாணம்லாம் அன்றைக்கி இல்லை. இன்றைக்கி நம்ம வந்து கோர்ட்டு வர பசங்களை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
இப்போ தப்புன்னு சொல்ல வரீங்களா சார் பெண் சுதந்திரம்?
தப்புன்னு சொல்ல வரல, மாறி போச்சு. அது எதையுமே நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாதுமா. ஒரு கொலைகாரனுக்கு கூட அந்த கொலை பண்ண பண்ணதுக்கான காரணம் வந்து நியாயமாக இருக்கும்.
ஓகே.
எதுலேயுமே ஒரு நியாயம் இருக்கும். ஒரு ரெண்டு சைடு இருக்குது.
சரி.
ஒரு கருப்பு பக்கம் இருக்கும், ஒரு வெள்ளை ஒரு வெளிச்சமான பக்கம் ஒன்று இருக்கும். நாம் எந்த பக்கத்தை பார்க்குறோங்கிறது எந்த பக்கத்தை சேர்ந்தவங்கிறத பொறுத்து இருக்குது.
ஓகே.
என்னுடைய நியாயங்கள் உங்களுக்கு அநியாயமாக இருக்கும், உங்களுடைய நியாயங்கள் எனக்கு அநியாயமாக இருக்கும். இதில் வந்து ஜ ஜஸ்டிஃபிகேஷனே கிடையாது.
கிடையாது.
எந்த சூழ்நிலையில் அவங்க இதை பண்ணாங்க. ஒருத்தன் கொஞ்சம் கூட மனசுக்கு ஒத்த பொருத்தம் இல்லாத ஒருத்தனோட வாழ்கிறத விட பிரிஞ்சு போகிறது நல்லது தானே. அப்படியோட ஒருத்தையோட வாழ்கிறத விட கூறாமல் சன்னியாசம் கொள்ளாமா ஔவையார் சொன்னது.
ஓகே.
ஈரோடு பேன் வாங்கி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அப்படி அதுக்கு மேலே வந்து ஆண்டானாக்கா கூறாமல் சன்னியாசம் கொள், விட்டுட்டு சன்னியாசியாக போடாங்கிறார் ஔவையார் எழுதுனது.
சரியா. ஓ ஔவையார். ஓகே.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதிச்சு. தேவையில்லைன்னா தூ தூக்கி எறிஞ்சிட்டு போக வேண்டியதுதான். அது இந்த இன்றைக்கி அது நடைமுறைக்கு வந்துருச்சு. காரணம் வந்து பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு இருக்குது, ஆணுக்கு இருக்குது. விட்டு போனால் நான் வாழ்ந்துக்கிறேன், ஏன் சம்பாதிச்சு வச்சுட்டு நான் வாழ்ந்துக்கிறேன், அவ்வளோதான்.
சைந்தவி ஜிவியோட டைவர்ஸ் எடுத்துக்கலாம் சார். அது வந்து அவங்களோட பர்சனல்னு அவங்க ரெண்டு பேருமே ட்வீட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை நம்ம கருத்து தெரிவிக்க வேண்டியது இல்லை. பட் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, இந்த டைவர்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னா நீங்க என்ன ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க?
அவாய்ட் பண்ணுங்கன்னுலாம் சொல்ல முடியாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு தான் அவங்க போகிறாங்க. போய் தான் அவங்க இது பண்ணுறாங்க. ஒரு அறுவை சிகிச்சை நாங்கள் எடுத்துட்டு போல பண்ண மாட்டோம். மருந்துகள்லாம் கொடுத்து சே சரியாகுதான்னு பார்ப்போம். அதெல்லாம் முடியாதுன்னு அப்புறம் தான் நாங்கள் அறுவை சிகிச்சைக்கே போவோம். அது மாதிரி தான் அவங்க எவ்வளோ முயற்சிகள் எடுத்திருப்பாங்க. அதுக்கு பிறகு தான் வேறு வழி இல்லைங்கிற காரணத்துல நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க வந்து பிரிஞ்சிட்டதுனால ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஆடி பாடிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க.
அவங்க மனசுக்குள்ளார டைவர்ஸ் பண்ணவங்களுடைய மனசுக்குள்ளார எவ்வளோ கவலைகள் இருக்குது அவங்களுக்கு தான் தெரியும். எருதின் பு எருதினுடைய புண்ணுக்கு வந்து காக்கா அதை கொத்திக்கிட்டு இருக்கிற காக்காய்க்கு என்ன தெரியும்? நீங்கள் நானும் காக்கா எருது மேலே புண்ணு இருக்கிறது வந்து கொத்திக்கிட்டு கொ கொதறிக்கிட்டு இருக்குது, நமக்கு என்ன தெரியும் அந்த எருதுனுடைய வேதனை?
வலி. ஓகே.
அதனால் அவங்களுடைய வேதனை அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்கங்கிறது உங்களுக்கு செய்தியாக இருக்குது. அதை இப்போ தெய்யம் தினம் போடுறீங்க. அதை படிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும்.
வருத்தம்.
ஒரு படத்தில் தான் காட்டுவாங்க, அவன் ஒரு தடவை தான் கற்பழித்தான், நீ அதை கோர்ட்டை கேட்டு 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 ஆயிரம் தடவை கற்பழிச்சிக்கிற, அவனை விட நீ இந்த வக்கீல் நீ மோசமானவங்க.
கேட்டு கேட்டு
தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தான் அது நடக்குது. அவங்க ஒன்றும் மன மனசை மகிழ்ச்சியோடு சந்தோஷப்பட்டு எல்லாம் கூப்பிட்டு குடும்பத்தையே கூப்பிட்டு எல்லாம் டைவர்ஸ் பண்ணுது. எத்தனையோ டைவர்ஸ் கேஸுக்கு நாங்கள்லாம் போயிருக்கிறோம், அது சாட்சி சொல்கிறதுக்கு போயிருக்கிறோம், ஏன் டைவர்ஸ் ஆகுதுன்றது. அதெல்லாம் சில கேள்விகள்லாம் வக்கீலுக்கு கேட்கும்போது அந்த வக்கீலை செருப்பில் அடிக்கலாமான்றது அந்த அளவுக்கு கே அவ்வளவு இன் அவ்வளவு இன்டீசென்ட்டான கேள்விகள்லாம் கேட்பாங்க.
அவ்வளோ இன் இன்டென்ட்டாக கேட்பாங்க.
ஒரு பெண்ணை இப்படி தான் அசிங்கப்படுத்துவாங்கன்னு இருக்காது, அவ்வளோ மோசமான கேள்விகள்லாம்.
குடும்ப நல கோர்ட்டுக்கெல்லாம் போனாதான் அந்த கஷ்டம் என்ன அப்படின்னு தெரியும்.
எல்லா எல்லா இடத்துலையுமே உண்டு, எல்லா இடத்துலையுமே உண்டு. ஜட்ஜஸ் முன்னாடியே கேட்பாங்க. அது நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். ஏன்னா சாட்சி சொல்கிறதுக்கு நாங்கள் போவோம்.
பட் ஆனால் செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா சார், அந்த டைவர்ஸ் பண்ணிட்டா கூட இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல மூவ் அப் ஆயிடுறாங்க, மறு மறுமணம் திருமணம் பண்ணிக்கிறாங்க. பட் அது நார்மல் பீப்புள் டக்குன்னு அதை பண்ண பண்றது இல்லை. பட் செலிபிரிட்டிஸ்ன்னு வரும்போது பத்து வயசு இருக்கு, பன்னெண்டு வயசு இருக்கிற குழந்தைங்களை விட்டுட்டு ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாங்க,
ஆ இன்னைக்கு குழந்தையோடவே கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கெல்லாம் பார்க்குறோம்.
குழந்தையோடய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆ
ஆமாம், தன்னுடைய குழந்தைய வச்சுக்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். என்ன என்ன ஆயிடுச்சு, என்ன தப்பு, அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாச்சு. முதல் தாரத்துக்கு முதல் கணவருக்கு பிறந்த குழந்தைய தன்னுடைய குழந்தைய அடாப்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டவங்க எவ்வளோ பேர்.
வரலட்சுமி சரத்குமாரை எடுத்துக்கோங்களேன், பதினெட்டு வயசு பெண் இருக்கிற
அதெல்லாம் எனக்கு பேரெல்லாம் தெரியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அது சினிமா உலகம் இல்லை, வர தொழிலதிபர்கள் பெரிய பெரிய இடங்களில் சாதாரண குடும்பங்களில் கூட நடந்தது.
அரசியல். ம் ஸோ அப்போ அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ண முடியாது, தொடர்பு இல்லைன்றீங்க.
அது வந்து மனுஷ மனத்தினுடைய அது வக்கரம்னு எடுத்துக்கலாம், நார்மல்னு எடுத்துக்கலாம்.
நார்மல் எடுத்து
ஏற்கனவே குழந்தை பிறந்துருச்சுங்க அப்படின்போது பரவாயில்ல, கணவர் இருக்காரா இல்லை, நான் உன்னோட வாழ்கிறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்போது சரி உன் குழந்தையோடு வந்துட்டு நான் குழந்தைய நான் ஏற்றுக்கிறேன்னு எவ்வளோ பேர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்த்து.
இப்போ அந்த மாதிரி கேசஸ்ல வரவங்களுக்கு நீங்க அட்வைஸ் என்ன சார் கொடுப்பீங்க?
நாங்கள் ஒன்றும் அட்வைஸ் பண்ணுறோம், அட்வைஸே கிடையாது.
ஓகே,
இது இது பண்ணி வராங்க, காலப்போக்கில் உன் மனசு மாறாமல் பார்த்துக்கணும். அவ்வளோ
இது இது இந்த உறவுல இருந்து நீங்க விலகாம நீடிச்சிருங்க அப்படின்னு தான் அட்வைஸ் பண்ணுவீங்க.
அவ்வளோ சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த எவ்வளோ நாளைக்கு இருக்குங்கிறதெல்லாம் தெரியாது.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.